வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல். அருமையான வீடியோக்களுக்கு தயாராகுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. போகர் போகர் என்றாலே பழனி மலையும் நவபாஷாண முருகன் சிலையும் தான் ஞாபகத்துக்கு வரும். இவர் காலாங்கி நாதரின் மாணவர். ஆதரசத்தின் மகிமை அறிந்தவர். கொங்கணர், கருவூர் தேவர், சுந்தரானந்தர், மச்சமுனி, நந்தீசர், இடைக்காடார், கமலமுனி, சட்டை முனி, திருமாளிகை தேவர் ஆகிய Siththargal அனைவரும் இவருடைய மாணாக்கர்தான். போகரை சீனர் என்பாரும் உண்டு. இவரும் அவ்வப்பொழுது ஆகாயமார்க்கமாக சீன நாட்டிற்கு சென்று வருவார். சீனாவில் இவரை போஹி அன் என்பார்கள். இந்த பெயர்தான் பிறகு மருகி போகர் என்று ஆனதாகக் கூறுவார்கள். இவர் மதத்தால் பௌத்தர் என்று ஒரு கருத்து உண்டு. மொத்தத்தில் ஆயிரத்து அறுநூறு வருடங்களுக்கு முன் சீன தேசத்தில் இருந்து பாரத தேசம் முழுவதும் தரிசித்தவாறு நெடுங்காலம் இங்கு தங்கியவர். போகர் உமையவளின் அருள் பெற்று பழனி மலையில் தவம் செய்து முருகப் பெருமானை தண்டாயுத பாணியாக நேரில் கண்டு முருகப் பெருமானை தான் கண்ட கோலத்திலேயே நவபாஷாண சிலையாக வடித்தார். நவம் என்பது ஒன்பதைக் குறிக்கும். அதாவது ஒன்பது கோள்களின் கிரகங்கள் சக்தியை கொண்ட ஒன்பது பாஷாணங்களை தேர்வு செய்து அந்த ஒன்பது கிரகங்களை ஓரே உருவமாக பூட்டியவர் போகர். யார் இந்த பழனி முருகனை வணங்குகின்றார்களோ அவர்கள் ஒன்பது கோள்களின் பாதிப்பில் இருந்தும் விடுபடுவார்கள் என்பது சித்தர் வாக்கு. இந்த போகரையும் கூட மாயை விட்டு வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வாருங்கள், அந்த கதையையும் பார்ப்போம். பதினெண் சித்தர் வரிசை தோன்றுவதற்கு முன்பு நவசித்தர்களே பிரதானமாக கருதப்பட்டனர். மேருமலை மற்றும் இமயமலைதான் இவர்களின் யோகஸ்தலம். இங்குதான் காலாங்கி நாதரும் சமாதி நிலையில் தவம் செய்து வந்தார். போகர் சமாதியில் உள்ள காலாங்கி நாதரை வணங்கி அவ்விரு மலைகளிலும் பல தாது வகைகளை தேடிக் கண்டுபிடித்து தானே அவைகளை உண்டு நீர்மேல் நடந்தார், காற்றில் பறந்தார். மனிதர்களால் எதுவெல்லாம் செய்ய முடியாதோ அவை எல்லாம் போகருக்கு கைவந்த கலை ஆனது. இதனால் போகர் கர்வத்தின் உச்சியில் இருந்தார். இதன் காரணமாக அந்த இமயமலை தொடர்களில் பார்த்து பார்த்து நடந்தவர் இப்பொழுது நெஞ்சு நிமிர்ந்து பூமி அதிர நடக்கலானார். இதன் காரணமாக அங்கு சமாதி நிலையில் இருந்த பல யோகிகளின் தவத்திற்கு அந்த நடை இடையூறாக இருந்தது.
அவர்கள் கண்விழித்து போகருக்கு முன்னால் பிரசன்னம் ஆனார்கள். அவர்களைக் கண்ட மாத்திரத்தில் அவர்களைப் பற்றி அறியத் துடித்தார் போகர். தாங்கள் பல யுகங்களாக சமாதி நிலையில் தவம் செய்து வருவதாகவும் தங்களில் பெரும்பாலானவர்கள் காலாங்கி நாதரின் சீடர்கள் என்றும் பெரும் யுகங்கள் தாண்டி தவம் செய்தாலும் இப்பொழுதுதான் தாங்கள் தவத்தில் அமர்ந்தது போல தங்களுக்கு தெரிவதாகவும் காலாங்கியின் அந்த சீடர்கள் போகரிடம் கூறினார்கள். இதனைக் கேட்ட போகர் திடுக்கிட்டார். இவ்வளவு காலம் தவம் செய்தும் சில நொடிகள் போனது போல் இருப்பதாக இவர்கள் கூறினால் இந்த யோகிகள் தவத்தில் எவ்வளவு ஈடுபாட்டுடன் இருந்திருப்பார்கள் என்பதை எண்ணிய மாத்திரத்தில் போகரின் மனதில் இருந்த அவரது கர்வம் பொடி பொடி ஆனது. தனது தவறை போகர் உணர்ந்தார். இப்பொழுது அவரிடம் பணிவு ஒன்றுதான் காணப்பட்டது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த காலாங்கி நாதரின் அந்த சீடர்கள் அவருக்கு மேலும் பல சித்த ரகசியங்களை போதித்தனர். அந்த தவயோகிகளின் அருளால் போகர் அமிர்த மணிப்பழம் என்னும் பழத்தை உண்டு உடம்பின் பிணியாகிய பசி, தாகம், மூப்பு என்கிற மூன்றில் இருந்தும் விடுதலை பெற்றார். இப்படி தனது ஆன்மீக பயணத்தில் படிப்படியாக முன்னேறிய போகரின் மனதில் இப்பொழுது பல கேள்விகள். அவை யாவும் விசித்திரமானவை. ஒரு உயிர் ஏன் மனிதனாகப் பிறப்பு எடுக்கின்றது? அது எந்த அடிப்படையில் ஏழையின் வயிற்றிலும் பணக்காரன் வயிற்றிலும் பிறக்கிறது? இறப்புக்குப் பிறகு கொண்டு செல்ல எதுவும் இல்லை என்று தெரிந்தும் மனிதன் ஏன் ஆசையின் பிடியில் சிக்கித் தவிக்கின்றான்? எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த மனிதனால் ஏன் மரணத்தை வெல்ல முடியவில்லை? மொத்தத்தில் மனித சமூகம் வாழத் தெரியாமல் வாழ்கிறதே என்று எண்ணி வருந்தினார். மனித குலத்துக்கு உதவும் நோக்கத்தில் தனக்குத் தெரிந்த மருத்துவக் குறிப்புகளை எல்லாம் நூலாக எழுதினார் போகர் நிகண்டு, போகர் ஏழாயிரம், போகர் பதினேழாயிரம் சூத்திரம், போகர் எழுநூறு யோகம் போன்றவை அவை. இந்த சமயத்தில்தான் இவருக்கு மற்ற சித்தர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. சித்தர்களுக்கு மட்டுமே தெரிய வேண்டிய தெய்வ ரகசியங்களை மானுடர் அறியும் படி நூல்களாக வெளியிட்டது தவறு என்று தவ கோலத்தில் உள்ள சிவனாகிய தட்சிணாமூர்த்தி இடம் போகரை பற்றி குறை கூறினார்கள் பொறாமை கொண்ட மற்ற Siththargal. சிவபெருமானும் போகரை அழைத்து அவர் எழுதிய தவக்குறிப்புகளை கேட்டார். அத்துடன் போகர் அவ்வாறு எழுதியதன் காரணத்தைப் பற்றியும் கேட்டார். அதற்கு போகர் கூறியதை விளக்கத்தைக் கேட்ட சிவபெருமான் அவரது விளக்கங்களாலும் மற்றும் அவருடைய அறிவை எண்ணியும் ஆனந்தம் அடைந்தார். போகர் எழுதிய குறிப்புகளை போகர் போல உள்ள ஒரு சித்தாரால் அன்றி சராசரி மனிதர்களால் விளங்கிக் கொள்ள முடியாது என்னும் உண்மையை புரிந்து கொண்டார். சித்த ரகசியங்கள் இதன் மூலம் காக்கப்பட்டு உள்ளதாக போகரை சிவபெருமான் ஆசிர்வதித்து அவர் மேல் பொறாமை கொண்டு பழி கூறிய மற்ற சித்தர்களையும் அழைத்து அவர்களிடம் சித்த நிலையை அடைந்த பிறகும் கூட சாமானிய மனிதர்களைப் போல் பொறாமை கொண்டு கூழ் முட்டுவது ஏன் என்று வினவினார். இதனால் அந்த Siththargal தலை குனிந்தனர். போகரிடம் மன்னிப்பும் வேண்டினர். போகர் மூலிகைகளைத் தேடி அடிக்கடி சீன தேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் வான்வெளியாக பயணிப்பார் என்றும் சிலர் போகர் போ யாங் என்னும் சீன யோகியின் உடலுக்குள் கூடுவிட்டு கூடு பாயும் முறையில் போகர் புகுந்து கொள்வார் என்றும் அந்த வகையில் அவர் சீனராகவே வாழ்ந்தார் என்ற ரீதியிலும் சொல்வது உண்டு. சீனாவில் ஒருமுறை போகர் ரஜோலி எனும் யோக முறையை பயிற்சி செய்ய முற்படும் பொழுது அவருக்கு தலையில் அடிபட்டு எல்லா விஷயங்களும் மறந்ததாகவும் பிறகு அவைகள் யாவும் புலிப்பாணி மூலமாக அவருக்கு மீண்டும் நினைப்பு ஊட்டப்பட்டதாகவும் ஒரு செய்தி உண்டு. இதற்காக புலிப்பாணி தனது குருவை தனது முதுகில் சுமந்து இந்தியா திரும்பினார் என்றும், மேலும் ஒரு சீடன் குருவுக்கு நேரடியாக உபதேசிப்பது நல்லது அல்ல, அது அந்த சிஷ்யனையே சாபத்துக்குள் ஆக்கிவிடும் என்பதை நன்கு அறிந்து இருந்த புலிப்பாணி போகருக்கு மறந்த சித்த ரகசியங்களை சொல்வது போல அவர் முன்னிலையில் அவரது தண்டத்திற்கு உபதேசம் செய்தார். இதனால் போகருக்கு தனது பழைய நினைவுகள் ஞாபகத்திற்கு வந்தது என்றும் கூறுவர். போகரை தொடர்ந்து அடுத்தபடியாக நாம் பார்க்கப் போவது பாம்பாட்டி சித்தர். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், உங்களது எண்ணங்களை கமெண்ட் செய்து பகிருங்கள். இன்னும் பல இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவோடு மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர இருக்கின்றன. நன்றி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.